அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிகுயிக் பாலசிங்கம். இப்போ சமீப காலமாக பத்தாண்டு காலங்களாக முல்லைப்பெரியாறு அணையை உடைக்க வேண்டும் என்று கேரளாவிலே பதினான்கு மாவட்டங்களிலும் எல்லா பக்கமும் கூட்டம் போட்டுட்டு இருக்கான். ஒரு கூட்டம். இந்த கூட்டம் போடுவதோடு மட்டுமல்ல, இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சமீப காலமாக பள்ளிகளுக்குள்ளும் கல்லூரிகளுக்குள்ளும் ஊடுருவி கல்லூரி பள்ளி மாணவர்களை என்ன செய்தான், முல்லைப்பெரியாறு அணைக்கு எதிராக திருப்பி விட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஒரு பத்து அமைப்பு தான், ரொம்ப எல்லாம் இல்லை. இந்த பத்து அமைப்பினுடைய வேலை இந்த அணையை உடைப்பது. இந்த அணையை உடைத்து தண்ணீரை எங்கு கொண்டு செல்வது? நிறைய பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், முல்லைப்பெரியாரை எதுக்கு உடைக்கணும்னு சொல்றான் கேரளாவில் தெரியுமா? ஒட்டுமொத்தமாக தண்ணியை என்ன செய்யணும், இடுக்கி அணைக்கு கொண்டு போய் அங்கிருந்து என்ன செய்யணும், எழுபத்தி ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட இடுக்கி அணையை நிரப்பி அங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மூலமட்டத்தில் கொண்டு கரண்ட் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த முல்லைப்பெரியாரை உடைக்கணும்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த எழுபத்தி ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட இடுக்கி அணைக்கு ஒரு ஏக்கர் பாசனம் கிடையாது, ஆயக்கட்டு இல்லாத ஒரு அணை அது. அதான் விஷயம். இடுக்கி அணைக்கு ஆயக்கட்டு உண்டா? கிடையாது. ஒரு ஏக்கர் பாசனம் இருக்கா? இல்லை. இடுக்கி அணையிலிருந்து தண்ணியை திறந்து விடுதாங்க. திறந்து விட்டு நேரத்து மூலமட்டம் போகுது. மூலமட்டத்தில் மின்சாரத்தை எடுத்துட்டு என்ன செய்தாங்க, எர்ணாகுளம் பக்கத்தில், ஆல்வா பக்கத்தில் என்ன செய்தாங்க, கடலுக்குள்ள தள்ளி விட்டுறான். கொச்சி பக்கத்தில் கடலோடு போய், அரபிக் கடலோடு போய் இணைகிறது. அது ஒரு சொட்டு அதுல பாசனம் கிடையாது, கிடையாது. அதான் நோக்கம். அணையை, முல்லைப்பெரியாறு அணை உடைக்க வேண்டும் என்பது அது அபாயகரமாக இருக்கிறது என்பது அல்ல. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறது, அணை பலமாக இருக்கிறது, முழு கொள்ளளவான நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை எப்போது வேண்டுமானாலும் உயர்த்தலாம், பேபி அணையை பலப்படுத்திவிட்டு என்று தீர்ப்பு கொடுத்த பிறகும் கூட கேரளாவிலே அதற்கு எதிரான குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. முல்லைப்பெரியாறு சமரசமிதி, ஹைரேஞ்ச் சமரட்சண சமிதி, முல்லைப்பெரியாறு அஜிடேஷன் கமிட்டி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து அமைப்பு. இந்த அமைப்புகளுடைய வேலை வெளிநாடுகளிலிருந்து பணத்தை வாங்க வேண்டியது, பெரியார் அணையை உடைக்கணும்னு போராட வேண்டியது. குறிப்பாக இடுக்கி, எர்ணாகுளம், கோட்டயம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா இந்த ஐந்து மாவட்டத்தில் தொடர்ந்து பிரச்சாரம் நடந்து வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இவர்கள் என்ன செய்கிறார்கள்? பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். உச்சநீதிமன்றம் என்ன செய்திருக்க வேண்டும்? இவர்கள் மேல சூமோட்டோவாக கண்டெம்ட் ஆஃப் the court நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கல. ஆனால் இந்த இப்ப இருக்கக்கூடிய முல்லைப்பெரியார் அணையை நம்பி அஞ்சு மாவட்டம், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் எத்தனை பேர் வாழ்றான்? ஒரு கோடி பேர். குடி தண்ணீர் ஆதாரம் இந்த முல்லைப்பெரியாறு. பத்து லட்சம் விவசாயிகளுடைய வாழ்க்கை இந்த முல்லைப்பெரியாறு. இதை ஏன் உடைக்கணும்னு சொன்னா மின்சாரம் தேவை. மின் பற்றாக்குறை மாநிலமான கேரளாவிற்கு என்ன வேணும்? மின்சாரம் வேணும். அதுக்காக மட்டும்தான் இந்த அணையை உடைக்கணும்னு சொல்றாங்க. தெரிஞ்சுக்கோங்க.